யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் திருநெல்வேலி அம்மாச்சி உணவகத்துக்கும் கோண்டாவில் சந்திக்கும் இடைப்பட்ட பகுதியில் வைத்து தனியார் பேருந்து சாரதியொருவர் மீது கூறிய ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்தே இந்த தாக்குதல் வழிமறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தப்பியோடிய நிலையில் வீதி போக்குவரத்து போலீசார் பேருந்தை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர் மேலும் தாக்குதலில் காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இந்த தாக்குதலை அடுத்து சில பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் தொடர்ந்து இடம்பெறும் இவ்வாறான சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் முகமாக சம்பவம் பகுதியில் ஒன்று திரண்டுள்ளனர் என்ன சம்பவம் நடந்தது என்னன்னா வேறப்பட்டு இங்கே இருந்து போனது பஸ் போவேன் அங்கே அங்கே நின்று பஸ்ஸை வந்து ஃபோட்டோ எடுத்தது வீடியோ எடுத்தது எடுத்துட்டு முன்னாடக்கட்டும் சந்தியில் பஸ்ஸை விட்டுட்டு இது மோண்டை பைக்கை விட்டுட்டு ரெண்டு பேரும் கிருஷோ ஏறி இதில் டிரைவர் கடத்துல கத்தி வைத்து கொண்டு வந்தவையா பின் பின்கட்டில் கத்தி வைத்து பிடிச்சி கொண்டு வந்து இதில் மறைச்சுவேன் ஒரு இருபது பேர் அந்த ஒழுங்கைக்கால ஓடியாந்து மறைச்சிடுவேன் மறைச்சி எடுத்தால் அவங்கள ஒன்றும் ஜெயிலாகுது நிப்பாடி போய்ட்டா அதில் ரெண்டு பயணிகளுக்கும் அடித்திருக்கணும் ஹில்மெட்டரியல் ஆள் நான் அடித்தவைக்கு இயலாது அதோட அவருக்கு ஒரு நாலு நாலு பட்டு விழுந்துட்டு குத்தி இருக்கணும் கத்தியால் இன்னும் இதுக்கு ஒரு இதுவும் அடிக்கல முதலும் ஒரு எங்கள் அண்ணா அவரால் பாட்டில் இருந்தார் ஜாக்கியா இது அதுக்கும் இன்னும் பிடிக்கல மூன்று பேர் எங்களுக்கு இது பிடிக்க மாட்டோம் நாங்கள் ஓட மாட்டோம் எங்களுக்கு பயமா இருக்கு ஓ பஸ்ஸில் வேலை செய்ய இனி நாங்கள் கொண்டக்டர் தானே எங்களுக்கு இனி அடிப்பாங்க அடிக்கொன்னும் செய்யலாது கத்தியால ஊற்றுறாங்க அடிக்கிறாங்க பொம்பளை பிள்ளைங்களும் அப்படித்தான் ஏறி ரங்குவீனோம் நாங்கள் எதுன்னு சொன்னோம் அவையோட வாராக்கள் எங்களுக்கு அடிக்கிறது ஏறி ஏறி ரங்கிறது பஸ்ஸில் ஏறியேன்னு ரங்குவான் நீங்க சைட்டா நின்றுட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறி வரலான்னு தானே நாங்களும் செனம் இல்லாத வலிக்கிறோம்னாங்க அப்போ எங்களுக்கும் கோவம் இருந்தானே அதுக்காண்டி அவனும் சொல்லலை நீங்களே நேர் இறங்குறீங்களோ அவ்வளவுதான் கேட்டான் அதே வரையிலா வந்தவன் வந்து இதென்ன இப்போ என்ன பிரச்சனை சொன்னா இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு நடத்துற வேறு வந்த இடத்துல அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் வேற இறங்கி கொண்டு வந்திருக்கார் ஒரு பயணி அப்ப அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு இப்படி நடுவேல முதல் இறங்காத நீ பொம்பளை நீ வெளியே கூட்டினு வச்சு கதை அதுக்காக வந்து ஒரு வேச்சாரம் ஏற்ற மாதிரி தான் அதை ரெடி பண்ணி கொண்டு அதுக்கு கொண்டக்டர் என்ன செய்யிருக்கா இப்படி செய்ய வேண்டாம் என்றதுக்கு அவர் ஒரு ஐம்பது பேரை கூட்டிக் கொண்டு வந்து எங்கட நடத்துனருக்கு கூரிய ஆயுதத்தால குத்தி இருக்கிற குத்தி அதை விட ஐம்பது பேரும் ஆயுதங்களோட வந்திருக்கின எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாம கிடையாது என்னன்னு சொன்னா நாங்க என்னென்ன நாங்கள் இந்த சேவையை செய்யறது இது மக்கள் சேவை தானே இது மக்களுக்காக நாங்கள் செய்யும் போது எங்களை ஒருதன் பயணிகள் வந்து எங்களை தாக்குறாங்க அதுக்கு நாங்கள் போலீசுக்கு டெண்டு தரேன்னு சொல்லி இருக்கிறோம் இதுவரையும் போலீஸ் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை இருக்கு அப்ப போலீசா போட்டு கேட்டோம்னு சொன்னா போலீஸ் சொல்ல ஓகே நாங்கள் கொடுத்திருக்கோம் அவ வரிவின எங்களுக்கு பெரிய இடத்துல இந்த அறிவித்தல் வேற இல்லை மக்கள் சேவை செய்து இருக்க இதை நீ காவல் காட்டி கொண்டு வந்தா அவருக்கு தண்டனை கொடுத்தா தான் நாளைக்கு இன்னும் ஒரு தான் இன்னும் ஒரு பஸ்ஸுக்கு செய்ய மாட்டேன் பயம்னா இந்த பஸ்லதான் தான் பட்டவங்க நாளைக்கு இந்த பஸ்ஸுக்கு நாங்கள் அடிக்க மாட்டோம்னா எங்களுக்கும் கொடுத்த தண்டனையை தானே எங்களுக்கும் கொடுப்பாங்க இதை ஒரு தண்டனையும் இல்ல இப்ப என்னுடைய இன்னும் ஒரு தம்பி அன்னட்ட மகனுக்கு அடிச்சிருக்காங்க அதுக்கு போலீசில போய்லாம் சொல்லி இருக்கோம் இன்னுவரேம் அந்த நடவடிக்கை ஊறியது. அட வான் வேறக்ளே என்ன எப்படி மறச்சவங்க. ஆ இவர் இங்க இருந்து போய் கட்டைய சேரிங்கல ஓடிக்கொண்டிருக்கும் போது கட்டைய சேரிங்களே ஓட்ட சேரிங்களே ஓடும்போது எத்தனை பயணியள ஏத்தி கொண்டு போறா பஸ்ல சேரிங்க கட்டைய வச்சால் அந்த பஸ் போய் ஒரு மதில்ல அடிக்கும் இல்லடி கரண்ட் கம்பியல அடிக்கும் அதை அடிக்க அதுல ஃபயர் ஆயினா பஸ் ஃபுல்லா ஃபயர் ஆகும் அதுக்குள்ள இருக்கறார்கள் ஃபயர் ஆயிருவாங்க. அப்ப எவ்வளவு ஒரு தாக்கமான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க இதுக்கு கட்டாயம் ஒரு நீதியும் வேணும் இவருக்கு ஏற்ற தண்டனைய போலீசார் வழங்கவும் அதுவரையும் நாங்கள் பயணிகள் சேவையை நாங்கள் நிறுத்துவோம் எங்களுக்கு தீர்க்கமான முடிவு இன்றைக்கு வேணும் இதுக்கு முடிவு தந்தால் நாங்கள் நாளைக்கு இந்த பயண சேவையை ஆரம்பிப்போம் இல்லைன்னு சொன்னா நாங்கள் இப்படியே தொடரும் நாங்கள் பெரிய போவோம் பார்லிமெண்ட் வரையும் இதை கொண்டு போவோம் எங்களுக்கு தூரத்துக்கு இருக்கு நாங்களும் வந்து ரூட் பெர்மிட் கட்டம் டாக்ஸ் கட்டுறோம் இன்சூரன்ஸ் கட்டுறோம் வழி எல்லாம் செய்யறோம் ஆனா எங்களுக்கு ஒரு ஒரு தீர்மானம் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இப்ப நாங்க பாதுகாப்பு இல்லாம என்னன்னு நாங்க பிள்ளையில பற்றி நாங்க நடத்துறது இப்ப எல்லாரும் சம்பளாக்கள் இருக்காங்க ஓனர் மாதிரி நடக்கும்போது அவங்க வீட்டில இருக்க குடும்பத்தை யாரும் இப்படி ஒன்று நடந்து ஒரு தாக்கப்பட்டு அவருக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து வந்துட்டால் அந்த குடும்பத்தையும் அப்ப இதுக்கு ஒரு நியாயம் போலீஸ் தந்த இல்லையன்று சொன்னா நாங்கள் போலீசால ஏலாட்டி எங்களுக்கு சொல்லணும் எங்களால் ஏலாது நீங்கள் எங்கெங்க அறிவிக்கணுமோ அங்கங்க அறிவிச்சா நாங்கள் மெயின்ல இருந்து நாங்கள் வருவோம் இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை நீங்கள் எடுத்து வந்தீங்கனா நல்லா இதா இருக்கும் இந்த இப்ப சம்பவம் நடந்த உடனே போலீஸ்காரர் வந்து என்ன 액ஷன் எடுத்தது? ஆ 액ஷன் எடுத்தேன்னு சொன்னா இல்ல வந்தவே பார்த்துட்டு ரோட அடைச்ச உடனே வாகனம் எடுத்துட்டோம். வாகனம் அந்த நி파ட வந்தா எடுங்க நாங்கள் பாக்றோம் என்று. ஆனா இன்னும் நாங்கள் இவ்வளவு நேரமும் நிற்கிறோம். இன்னும் அதுக்கு அதுக்கேத்த தீர்மானாமிறையில அந்த புடினவன கூடி போய் புடிச்சு. அதால தான் நாங்கள் இங்க நிக்கிறோம். இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டோட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைத்திருங்கள்